இதையும் கவனிச்சுக்கிறணும். அதுக்கு அடுத்த விஷயம், இந்த ஆடை அணிகிற விஷயத்துல ஒரு தவறு இருக்கிறது. என்ன தவறு நம்ம செய்யறோம்னு கேட்டா, ஆண்கள் இருக்கிறாங்க அல்லது பெண்கள் இருக்கிறாங்க, அவங்க மாத்திரம் தனியா இருக்கிறாங்க. இது ஆண் பெண்ணுக்கு பொதுவானது. அது பெண்ணுக்கு சொல்லும்போது தவிர்த்துக்கிடுவோம், நீங்க இதுல விளங்கிக்கணும். அது என்ன, தனியா இருந்து குளிக்கிறாங்கன்னு வைங்களேன், பாத்ரூம்ல குளிக்கிறாங்க. குளிக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அவங்க வந்து ஆடை இல்லாமல் குளிக்கிறவங்களா இருக்கிறாங்க, தொழுகையாளியா இருக்கிறாங்க, நோன்பு வைக்கிறாங்க, ஹஜ்ஜுக்கு போறாங்க, பேணுதலா இருக்கிறாங்க. குளிக்கக்கூடிய நேரத்துல வந்து நிர்வாணமா குளிப்பது, ரூமுக்குள்ள தானே குளிக்கிறோம், யார் பார்க்க போறா அப்படின்னு சொல்லிட்டு தனியா இருக்கும் பொழுது நிர்வாணமாக குளித்தல் என்பது பல பகுதிகளில் காணப்படுகிறது. பல பேரும் அதை வந்து தவறாக கருதாம இருக்கிறாங்க. ஏன் அப்படி கருதாம இருக்கிறாங்கன்னு கேட்டா, சில Hadhees மூசா நபி நிர்வாணமா குளிச்சார், புகார்ல வரும். ஐயூப் நபி நிர்வாணமா குளிச்சாங்கன்றெல்லாம் Hadhees வரும். அதை வச்சுட்டு சொல்லுவாங்க, அதை ஆதாரம் எடுக்க இயலாது. ஏன் எடுக்க இயலாதுன்னு கேட்டா, அந்த நபிமார்களுடைய சட்டங்களுக்கு மாற்றமா நமக்கு வேற சட்டம் சொல்லாட்டி தான் எடுக்கலாம். சட்டங்களை பொறுத்த வரைக்கும் முந்தைய நபிமார்கள் வந்து அண்ணன் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளைங்க, நம்ம பண்ண முடியுமா? சட்டங்கள்ல சில மாற்றங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஆடையெல்லாம் கிடைக்காத காலம், ஒரு ஆடைக்கு அதை போய் ஈரமாக்கிட்டா மறு ஆடைக்கு எங்க போவாங்க? நெசவுலாம் செய்ய முடியுமா? அந்த காலத்துல ஈரமாயிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி அப்படி அப்படி போய் தனியாக நிற்கும் போது யாரும் இல்லைன்னா நிர்வாணமா குளிச்சிருப்பாங்க, அது பிரச்சனை கிடையாது. நமக்கு என்ன ரசூலுல்லாஹி சொல்லியிருக்கிறாங்க, வேற சட்டம் சொல்லிட்டாங்க. வேற சொல்லிட்டாங்கும் பொழுது மூசா நபி நிர்வாணமா குளிச்சாங்க, ஐயூப் நபி நிர்வாணமா குளிச்சாங்கிறதெல்லாம் பேசக்கூடாது. அது வந்து அந்த அந்த உம்மத்துக்கு அனுமதிக்கப்பட்டு இருந்திருக்கலாம், அது தனியா இருக்கும்போது செஞ்சிருக்கலாம். நமக்கு என்ன இருக்குன்னு கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, திருமதியில 2693வது வயசுல சொல்றாங்க, யஹ்ஃபல் அவுரத்தக இல்லாமின் ஜௌஜத்திக்க அவமா மலக்கு யமீனுக்க, உன்னுடைய மனைவி உன்னுடைய அடிமை பெண், அடிமை பெண் மனைவி மார்த்தாது, அது தனி சட்டம். அது அவங்கள தவிர அடிமை பெண்ணா என்ன என்னுடைய விளக்கம் தெரியாதான் நம்முடைய தமிழாக்க திருக்குரான் தமிழாக்கத்தில் அடிமை பெண் அந்த குறிப்பு கொடுத்திருக்கோம். அதுல வந்து கூடுதல் விளக்கத்தை விளங்கிக்கிறீங்க. அடிமை பெண்ணா என்னங்கிறது அது ஒரு மனைவி தான். அது ஏறக்குறைய உன்னுடைய மனைவியை தவிர மற்றவர்களிடத்துல உன்னுடைய மறைவிடத்தை மறைச்சுக்கொள் அப்படின்னு சொல்ல சொல்றாங்க. மனைவிட்ட தான், கணவன் மனைவிக்கு மத்தியில தான் அந்த மறைத்தல் என்ற பேச்சுக்கு இடம் இல்லை. பேச முழுசா மறைக்காம இருக்கலாம், 100% அவங்களுக்குள்ள எப்படி இருந்தா கூட அது குற்றம் ஆகாது. மனைவியை தவிர மற்றவர்களுக்கு உங்களுடைய அவுரத்தை என்ன செய்யணும், நீ மறைக்க வேண்டும். இது பெண்ணுக்கு அப்படித்தான், கணவனை தவிர மற்றவர்கிட்ட மறைக்கணும்னு மாற்றி வச்சுக்கணும், அதுக்கு மறைத்து கொண்டு சொல்றாங்க. அப்ப ஒரு மனிதர் கேட்கிறாரு, யகூனும் அர்ரஜுலி யகூனும் அர்ரஜுலி, சரி நான் ஒரு ஆம்பளை, இன்னொரு ஆம்பளையோடு இருக்கிறேன், அப்ப மறைக்கணுமா? நாங்க ரெண்டு பேரும் ஆம்பளை தானே, மறைக்காம இருக்கலாமான்னு கேட்கிறாரு. பாருங்க, பொம்பளைக்கு தானே மறைக்க நினைச்சுக்கிட்டு அவர் கேட்கிறாரு, அர்ரஜுலு யகூனும் அர்ரஜுலி, அர்ரஜுலு யகூனும் அர்ரஜுலி, ஒரு மனுஷன் ஒரு ஆம்பளை இன்னொரு ஆம்பளை இருக்கலாம், அப்ப என்ன அப்படின்ற உடனே அப்ப ரசூலுல்லாஹி சொல்றாங்க, இனிஸ்ததாத்த அல்லா யராஹ அஹதும் ஃபஃபல், எவரும் பார்க்க முடியாம இருக்க உனக்கு முடிஞ்ச அதை செய்ய, முடியலன்னா பரவாயில்ல. ஆம்பளை ஆம்பளை இருக்கிறியா, ஒரு முடியவே இல்லையா, வேற ஒரு ரூம்லாம் இருக்குது, ட்ரெஸ் மாத்தணும், அதை கழட்டி மாத்த வேண்டியிருக்கு, அவன் தான் இருக்கிறான்னு சொன்னா ஒரு எட்டு மட்டும் தான் போட்டுக்கிறியா, டக்கு கழட்டி மாத்திக்கிறது பிரச்சனை இல்லை. முடியலன்னா முடியும் என்று சொன்னால் அந்த வார்த்தை சேர்த்து சொல்றாங்க, உனக்கு இயலுமானால் அல்லா யராஹ அஹதுன், யாரும் பார்த்திடக்கூடாது என்பது உனக்கு சக்தி இருக்குமே ஆனால் ஃபஃஅல், அதைத்தானே செய்யணும். முடியவே இல்லைன்னா அது தனி சட்டம், அதுதான் சட்டம் வராத. முடியாத ஒரு ஆளுக்கு தான் எல்லா சட்டமுமே Islam த்துல வளையுமே. சரி, அப்புறம் அந்த ஆள் கேட்கிறாரு, வர்றஜுல் யகூனு ஹாலியன், அல்லாஹ்வுடைய சொல்லி நான் மட்டும் ஆம்பளை மட்டும் தனியா இருந்தா, இன்னொரு பொம்பளையும் இல்லை இன்னொரு ஆம்பளையும் இல்லை, நான் மட்டும் தான் இருக்கிறேன், எல்லாத்தையும் அவசரப்பட்டு நிக்கலாமான்னு கேட்கிறாரு, நிர்வாணமா நிக்கலாமான்னு கேட்கிறாரு, நான் மட்டும் தான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஃபல்லாஹு அஹக்கு யுஸ்தஹயா மின்ஹு, வெட்கப்படுறதுக்கு அல்லாஹ் ரொம்ப தகுதியான, அவன் பக்கத்துல நிற்கிறான்ல, நீ மட்டும் நிக்கிற, உன் தேவைக்கு ஒண்ணுக்கு போறதுக்காக அவுரத்தை திறந்தா ஓகே, மலம் கழிக்கிறதுக்காக திறந்தா ஓகே, திறந்தா ஆகணும். தாம்பத்திய வாழ்க்கைக்காக வேண்டிய அவுரத்தை ஓபன் பண்ணா ஓகே, மற்ற நேரத்தில் எதுக்கு ஓபன் பண்ற, அது தேவைக்கு அவசியம் இல்லை இல்ல. அதனால அல்லாஹ் வந்து வெட்கப்படுறதுக்கு ரொம்ப தகுதியானவன், அல்லாஹ் விஷயத்துக்கு வெட்கம், அல்லாஹ் ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவசியத்துக்கு ஓபன் பண்ணும். சும்மா ஓட்டம் நீ மட்டும் தான் இருக்கேன், நிர்வாணமா இருக்காத அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இந்த Hadhees திருமதியில 2693வது ஹதீஸாக இருக்கிறது. அதே திருமதியில 3718வது ஹதீஸ்ல இருக்கிறது. இதே கருத்தா இருக்கிறது. என்ன கருத்து? இந்த யாரா இருந்தாலும் மறைச்சுதான் ஆகணும், தனியா இருந்தாலும் மறைச்சுதான் ஆகணும் அப்படின்னு இருக்கிறது. அபூதாவுதுல 3502வது ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஆண் இன்னொரு ஆணுடைய மறைவிடத்தை பார்க்க வேண்டாம், ஒரு பெண் இன்னொரு பெண்ணுடைய மறைவிடத்தை பார்க்க வேண்டாம். அப்ப ஆணும் ஆனா ஆம்பளைக்குள்ள என்ன பொம்பளைக்குள்ள என்ன பேசக்கூடாது. பொம்பளை இன்னொரு பொம்பளையுடைய அவுரத்தை பார்க்க கூடாது. அவங்களுடைய அவுரத்து என்னங்கிற பின்னாடி வருவோம். ஆணுடைய அவுரத்து என்பது தொப்புள்ளை முழங்கால் வரைக்கும் என்று வழங்கிறது. பெண்கள் எந்த அளவுக்கு மறைக்கணுமோ அந்த விஷயங்களை வந்து அதுல அது எப்படி நடந்துக்கணுங்கிறத பின்னாடி பார்ப்போம். ஆனா சட்டம் என்னன்னு கேட்டா, ஆண் வந்து ஆணுடைய அவுரத்தை பார்க்க கூடாது, பெண் வந்து பெண்ணுடைய அவுரத்தை பார்த்துட வேண்டாம், அது மாதிரி நீங்க நடந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூதாவுதுல 3502வது ஹதீஸ்ல இருக்கிறது. இப்னு மாஜாவுலையும் 653வது ஹதீஸ்ல இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி ஒரே ஒரு ஆடையை போர்த்தி கொண்டு ரெண்டு ஆம்பளை படுத்து கிடக்க வேண்டாம், ஒரே ஒரு ஆடையில வந்து ஒரு ரெண்டு பொம்பளை படுத்து கிடக்க வேண்டாம்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதுவும் 3502வது ஹதீஸ்ல அபூதாவுல இடம்பெற்றிருக்கிறது. ஒரு ஆண் ஒரு ஆம்பளை ஆம்பளை ஒரு போர்வையில படுத்துக்கிறது, ஒரு பொம்பளை பொம்பளை ஒரு போர்வையில படுத்துக்கிறது. அது ஒரு போர்வை பற்றி படுக்கக்கூடிய நேரத்துல அதுல ஒரு தேவையற்ற பிரச்சனைகள் வரக்கூடாது என்பதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் நமக்கு தடுத்திருக்கிறாங்க. இந்த விஷயங்கள்.